ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை ரெண்டு பேதுருக்கு எழுதின நிருபம் மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல். அருமையான தேவ பிள்ளைகளே, எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். எல்லா சபைகளிலும் எல்லாரும் சொல்ற காரியம், இயேசு சீக்கிரம் வருகிறார், சீக்கிரம் வருகிறார், இயேசு சீக்கிரம் வருகிறார்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. எங்க எப்போ வருவாருன்னு தெரியலையே. இயேசு எல்லா சபையிலும் எல்லா ஊழியக்காரரும் சொல்றாங்க, இயேசு சீக்கிரம் வரப்போகிறார், சீக்கிரம் வரப்போகிறார், இயேசு சீக்கிரம் வர சொல்றாங்களா, வரலையே. அருமையான தேவ பிள்ளைகளே, வாக்குத்தத்தத்தை குறித்து அவர் தாமதமா இல்ல. உண்மையாகவே இயேசு வரணும்னா எப்பயோ வந்திருப்பார். அப்ப நல்லா கவனிங்க. அப்ப ஏன் இந்த தாமதம்? அருமையான தேவ பிள்ளைகளே, அவர் தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாகவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக இந்த பூமியிலே வந்து ஒவ்வொரு மனிதனுடைய அக்கிரமங்களுக்காக, பாவங்களுக்காக ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து இன்றைக்கும் பிதாவினிடத்திலே நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஆபேலுடைய ரத்தத்தை பார்க்கிலும் ஆண்டவராய் இயேசுவின் கிறிஸ்துவின் ரத்தம் இன்றைக்கும் நமக்காக அது பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த ஜனங்களுக்காக என் ரத்தத்தை சிந்தினேன், ஒருத்தரும் கெட்டு போகக்கூடாது என்று பிதாவினிடத்திலே இன்றைக்கும் பரிந்து பேசிக் கொண்டே இருக்கிறார். அதனாலதான் இந்த தாமதம். அவர் வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதம் அல்ல. இயேசு ஏன் தாமதிக்கிறார் என்றால் ஒருவரும் கெட்டு போகக்கூடாது. இப்ப தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி, இதுதான் தேவனுடைய விருப்பம். ஒரு மனிதனும் நரகத்திற்கு போவது தேவனுடைய சித்தம் அல்ல, விருப்பம் அல்ல. அப்ப கர்த்தர் ஒரு மனிதனும் நரகத்திற்கு போகக்கூடாது, எல்லாரும் மனம் திரும்பி பரலோக ராஜ்யத்திற்கு வர வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் அதற்காக தான் உண்மையாகவே நமக்காக பரிந்து பேசிக் கொண்டே இருக்கிறார். தேவனாகிய கர்த்தர் அவர் அதற்காக தான் மனிதர்கள் இன்றைக்கும் மனிதர்கள் அழிந்து போகிற ஆத்துமாக்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று உண்மையாகவே நீடிய பொறுமை உள்ளவராய், தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். அந்த நீடிய பொறுமை தான் இந்த தாமதத்துக்கு காரணம். அல்லேலூயா.
உண்மையாகவே அவர் நீடிய பொறுமை உள்ளவர், கிருபை உள்ளவர். இந்த கிருபையின் நாட்களிலே அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, இது கிருபையின் நாட்கள். இந்த கிருபையின் நாட்களை வீணடிக்க வேண்டாம். நாட்கள் பொல்லாதவையானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லி இருக்கிறது. இந்த கிருபையின் நாட்களை வீணாக்க வேண்டாம். ஏனென்றால் இப்பொழுதும் சொல்றேன், இயேசு கிறிஸ்துவின் வருகை அதிசீக்கிரம். அவர் எப்போது வருவாருன்னு தெரியாது. நிச்சயமாகவே சத்தியம், அவர் சத்தியம் உள்ளவராய் இருப்பதனாலே அவருடைய வார்த்தைகள் சத்தியம் உள்ளது, ஜீவன் உள்ளது. இந்த வார்த்தை பொய் சொல்லாது. உண்மையாகவே ஒரு நாள் இயேசு இந்த உலகத்தை நியாயம் தீர்க்க வரப்போகிறார். அல்லேலூயா. எந்த மாற்றமும் இல்லை. இது சத்தியமுள்ள வார்த்தை. உண்மையாகவே தேவ பிள்ளைகளே, எச்சரிப்புள்ளவர்களாய், தேவனுக்கு முன்பாக உண்மை உள்ளவர்களாய், இயேசுக்காக இயேசுவின் ரத்தத்தில் கழுவப்பட்டவர்களாய், பலப்பட்டவர்களாய், அவரை வரும்போது அவரை எதிர்நோக்கும்படியாய் அவருக்காக காத்திருக்கும் பிள்ளைகளாய். ஆமென். கர்த்தர் இன்றைக்கும் உங்களோடு பேசியிருக்கிறார். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி அல்ல. தாமதிக்கிறார் நினைக்காதீங்க. இயேசு உண்மையாகவே எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று நீடிய பொறுமைதான். அவர் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். அதுதான் எல்லாரும் தாமதம்னு நினைக்கிறாங்க. இயேசு சீக்கிரம் வராருன்னு சொல்றாங்களே, வரலையே. உண்மையாகவே தேவ பிள்ளைகளே, அவர் உங்க மேலையும் அவர் கிருபை உள்ளவராய் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறதுனாலதான் அவருடைய வருகை தாமதம். ஆனால் உண்மை சத்தியம், இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். அல்லேலூயா. பலப்படுவோமா? கர்த்தருக்குள் நிலைத்திருப்போமா? ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த காலவேளை அருமையான வார்த்தைகளை தந்திருக்கிறேன். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி அல்ல, வாக்குத்தத்தத்தின் பிரகாரம் அல்ல. எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும், ஒருவரும் கெட்டு போகக்கூடாது. அவர்கள் மேல் நீர் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறதுனால இயேசுவே, நீர் உம்முடைய வருகை இன்னும் தாமதமாய் இருக்கிறது. ஆனால் உண்மை சத்தியம் அதி சீக்கிரத்திலே இந்த உலகத்தை நீர் நியாயம் தீர்க்க வரப்போகிறீர். அதற்கு நாங்கள் ஆயத்தப்பட, மற்றவர்களை ஆயத்தப்படுத்த எங்களை பலப்படுத்தும். இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆயத்தப்படுத்துங்க, தகுதிப்படுத்துங்க. இன்றைக்கு இந்த கிருபை நாட்களிலே காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள உமக்கு உகந்த பிள்ளைகளாய், உமக்கு உரிய பிள்ளைகளாய் மாற பலப்படுத்துங்க. பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் ஒவ்வொருவரையும் கர்த்தர் மாற்று மாற்றப் போகிற கிருபைகளுக்காக நன்றி. இந்த கரத்துல முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். பலப்படுத்துங்க ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தருக்கென்று பலப்படுவோம். இயேசுவின் வருகைக்கென்று ஆயத்தப்படுவோம். ஒவ்வொரு நாளும் ஆயத்தப்படுவோம், மற்றவர்களையும் ஆயத்தப்படுத்துவோம். கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம், கர்த்தருக்குள் பலப்படுவோம். God bless you. Amen.